வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு மதுரையிலேருந்து ஒரு கிளைண்ட் வந்திருந்தாரு. நான் எப்போ போல MLM சாஃப்ட்வேர் பண்ணுமா சார், பிளான் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் ரொம்ப பதட்டப்பட்டார். சார் நீங்கள் என்ன சார் MLM சாஃப்ட்வேர் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க, நான் எனக்கு எம்எல்எத்துக்கு மேலே உடன்படிக்கை இல்லை சார், MLM வந்து நெகட்டிவான business, நான் அப்படி பண்ணுறது இல்லை, எனக்கு ஒரு நெட்ஒர்க்கிங் சாஃப்ட்வேர் பண்ணணும் அப்படின்னாரு. நான் அப்போ தான் திங்க் பண்ணேன், இந்த நெட்ஒர்க்கிங் சாஃப்ட்வேருக்கும் எம்எல்எத்துக்கும் உள்ள டிஃப்ரென்சஸ் என்ன, வேறுபாடு என்ன. இதில் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு MLM வேண்டாம், நெட்ஒர்க்கிங் வேண்டாம், எனக்கு Referral System மட்டும் வேணும், என்னோட business வந்து ஜென்யூனான business, எனக்கு எம்எல்எம்னாலே எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னாரு. அதுக்கு தான் நான் யோசனை பண்ணேன், இந்த ரெஃபரல் சிஸ்டத்துக்கும் நெட்ஒர்க்கிங் அண்ட் MLM இதுக்குள்ள Technical differences என்ன, டெக்னிக்கலாக என்ன வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் நீங்கள் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் ரெஃபரல் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். ரெஃபரல் மார்க்கெட்டிங் என்பது நீங்கள் ஒரு ப்ராடக்டையோ சர்வீஸையோ பயன்படுத்திட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ இல்லது நண்பர்களுக்கோ இந்த ப்ராடக்டையும் சர்வீஸை பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெஃபரல் கோடு மாதிரி ஒன்று கம்பெனியில் கொடுப்பாங்க. இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த ரெஃபரல் கோடு மூலமாக அவங்க அந்த ப்ராடக்டையோ சர்வீஸையோ வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு சில டிஸ்கவுண்ட் கிடைக்கலாம், இல்லது உங்களுக்கு சில டிஸ்கவுண்ட் கிடைக்கலாம், இல்லை ரெண்டு பேருக்குமே சில டிஸ்கவுண்ட் கிடைக்கலாம். இந்த மாதிரி உள்ள சிஸ்டத்துக்கு பேர் தான் வந்து ரெஃபரல் கோடு. இது மூலமாக அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னு கம்பெனியோட சேல்ஸ் பல மடங்கு வந்து வேகமாக முன்னேறும். காரணம், ஒரு தெரிஞ்ச ஒருத்தவங்க ப்ராடக்டை ரெஃபர் பண்ணாங்கன்னா அதோட நம்பகத்தன்மை நிச்சயமாக வந்து உறுதியாக இருக்கும். அதனால எந்த கொஸ்டின் கேட்காம அவங்க பை பண்ணுவாங்க. ரெண்டாவது நன்மை கம்பெனிக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட கமிஷன் லெவல் வந்து ரொம்ப ரொம்ப குறையதாக இருக்கும். ஏன்னா அதிகமாக ஏங்கிற பார்ட்டிக்கோ இல்லை பிங்கிற பார்ட்டிக்கோ இல்லை ஏபிங்கிற ரெண்டு பேருக்கோ கமிஷன் கொடுப்பாங்க. ஆனால் நெட்ஒர்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கமிஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி காம்ப்ளிகேட் இதில் கிடையாது. ஸோ இதனால தான் பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே வந்து லோ மார்ஜின் ப்ராஃபிட்ல வித்துட்டு இருக்க கம்பெனி கூட இந்த ரெஃபரல் சிஸ்டத்தில் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இதோட டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிஸ்டம் தான். இதோட அட்வான்டேஜ் தான் டிஸ்அட்வான்டேஜாக மாறும். ஒருத்தருக்கு தான் கமிஷன் கொடுக்க முடியும். அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு மட்டும்தான் வந்து இது ஒர்க் ஆகும். அதாவது தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் ரெஃபர் பண்ணணும், நைன்டி டேஸ்க்குள்ளே ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வச்சுருப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு பண்டிகை காலங்களில் மட்டும்தான் இந்த Referral System ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இவங்க பரிந்துரை செய்வாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு ஷார்ட் டைம் கோலாக இருக்கும். இதுதான் இதோட மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அதர்வைஸ் வந்து மேக்ஸிமம் எல்லா கார்பரேட் கம்பெனியும் இந்த ரெஃபரல் சிஸ்டத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. Networking marketing அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு Marketing மெத்தடாலஜி தான். பல்வேறு Marketing மெத்தடாலஜியில் இது ஒரு மிகச்சிறந்த Marketing மெத்தடாலஜி. இன்னைக்குள்ள பெரும்பான்மையான கம்பெனிஸ் வந்து இந்த Marketing மெத்தடாலஜி வந்து அடாப்ட் பண்ணிக்கிறாங்க.
கடைசி ஒரு வருஷத்தில் நான் ஒரு நூறு நெட்வொர்க்கிங் சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா அதில் முப்பது சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்தவங்களோட ஓனர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவர் நெட்வொர்க்கில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர் பண்ணதே இல்லை. இந்த business மாடியூலை அவர் தெரிஞ்சுக்கிட்டு இதில் இறங்கினா தன்னோட ப்ராடக்ட் வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் முதல் முறையாக இந்த நெட்வொர்க்கிங் business பண்ணலாம் அப்படின்னு எங்களை மாதிரி உள்ள கம்பெனியை அவர் அப்ரோச் பண்ணுறாரு. இதில் ஏன் அவங்க அப்ரோச் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீதி உள்ள Marketing மெத்தடாலஜியோட இந்த Marketing மெத்தடாலஜி வந்து காஸ்ட் எஃபெக்ட் ஆகும். இங்கே இருக்கிறவங்க எல்லாமே Marketing தொழிலை விரும்பி செய்கிறதுனாலையும் Marketing தொழிலோட அடிப்படை விஷயங்களை அவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறதுனாலையும் இது மூலமாக தன்னோட ப்ராடக்டையோ சர்வீஸையோ அடிப்பட்ட மக்களுக்கு ஈஸியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இதோட சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்கள் கவனிச்சீங்கன்னா, தன்னோட ப்ராடக்டையோ சர்வீஸையோ அவர் இண்டிவிஜுவல் ரெப்ரசன்டேட்டிவை ஹையர் பண்ணுறாரு. அந்த இண்டிவிஜுவல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தன்னோட ப்ராடக்டையும் சர்வீஸையும் விற்கிறது மூலமாகவும் பல்வேறு வகையான கமிஷன், அவார்டு, ரிவார்டு கொடுக்குறாரு. அதே ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தனக்கு கீழே வெவ்வேறு வகையான ரெப்ரசன்டேட்டிவ்ஸை அவங்க உருவாக்க முடியும். அவங்களும் விற்பதன் மூலமாக கமிஷன் கிடைக்க முடியும். இதன் மூலமாக ஆட்கள் சேர்க்கறது மூலமாகவும் புதுவான ரெப்ரசன்டேட்டிவ் சேர்க்கறது மூலமாகவும் சில வகையான பெனிஃபிட்டை அவங்க அடைகிறாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா பெரிய Marketing க்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இவங்களால புது புது மெம்பர்களை சேர்க்க முடியும். புது புதுயான மக்களுக்கு வந்து இவங்களோட பொருட்களை வந்து கொண்டு சேர்க்க முடியும். இதுதான் வந்து நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங்கில் மிகப்பெரிய அட்வான்டேஜாக இன்னைக்கு உள்ள மக்கள் பார்க்குறாங்க. இந்த நெட்வொர்க்கிங் business ல மிகச்சிறந்த சக்ஸஸ் ஃபார்முலாவை எதை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விற்பனையாளர் ஏங்கிற ஒரு ஆளுக்கு பொருளை விற்கும்போது அவருக்கு அந்த பொருள் பிடிச்சிருந்துச்சுன்னா அவர் பி, சி, டி அப்படிங்கிற நிறைய பேரை ரெஃபர் பண்ண முடியும். அப்படி ரெஃபர் பண்ணதுனால அவரும் சில கமிஷன் கிடைக்கும். அந்த ரெஃபர் பண்ணவங்களுக்கும் சில பயன்பாடுகள் கிடைக்குது. அவார்டாவோ ரிவார்டாவோ Referral சிஸ்டமாவோ சில கமிஷன் கிடைக்குது. வெவ்வேறு வகையான டிஸ்கவுண்ட்டோ வெவ்வேறு வகையான கமிஷன் கொடுக்கும்போது இந்த செயின் வந்து கண்டினியூவாக போயிட்டே இருக்கு. அதுதான் அந்த நெட்வொர்க்கிங் business ஓட மிகப்பெரிய சக்ஸஸ் ஃபார்முலா இருக்கு. இந்த நெட்வொர்க்கிங் business ல மிகப்பெரிய சிக்கலாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து மூணு. முதல் விஷயம் நம்பகத்தன்மை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இல்லை வந்து சொந்தக்காரங்க சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அதோட நம்பகத்தன்மை ரொம்ப குறைஞ்சது. ஏதோ சும்மா நம்மளோட பொருள் விற்கிறதுக்காக வேண்டி சொல்கிறான், இல்லது ஏதாவது அவன் வாங்கி வச்சிருப்பான், அவனுக்கு நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்கல, இது மாதிரி நிறைய நெகட்டிவ் தாட் வந்து ரிலேஷன்ஷிப் மேலே வந்துடுது. இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. ரெண்டாவது விஷயமா பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விற்கிறவங்க சரியாக அந்த பொருளோட ஃபீச்சர்ஸ், அட்வான்டேஜ், இதோட ஃபங்க்ஷனாலிட்டிஸ், இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இது எதுவுமே சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை. அவங்களுக்கு என்ன தோணிச்சோ இல்லை அவங்க என்ன நினைக்கிறாங்களோ இல்லை அவங்க எப்படி அதை உணர்றாங்களோ அதை அப்படி சொல்கிறாங்க. இதை மானிட்டர் பண்ணுறதுக்குன்னு எந்த சிஸ்டமும் இல்லை. அதனால தவறான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. மூணாவது மிகப்பெரிய சிக்கலை நான் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட கமிஷன் சிஸ்டம். என்னதான் Marketing க்கு இதில் அஞ்சு ஒன்று தான் செலவு பண்ணுறோம், நாலில் ஒன்று தான் செலவு பண்ணுறோம்னு ஓனர் சொன்னாலும் இதோட கமிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்களோட ப்ராடக்ட் எக்ஸ்பென்சிவ்ல இந்த ப்ராடக்டோட செலவில் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இந்த கமிஷன் சிஸ்டமாகவே போகுது.
மிகப்பெரிய அளவுக்கு இந்த கமிஷன் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறனாலையும், அதுக்கு அவார்டு, ரிவார்டு, போனஸ் அப்படிங்கிற நிறைய வந்து பெனிஃபிட் வந்து இதனோட டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கொடுக்கறனாலையும் இவங்களோட ப்ராஃபிட் நிறைய வந்து இந்த Marketing மெத்தடாலஜிக்கு போகுது. இது கம்பெனிக்கு பெரிய லாபமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கொஸ்டினில் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கமிஷனையும் ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க இதெல்லாம் சொல்லணும், இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற செக்லிஸ்ட்டை நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் இதோட நம்பகத்தன்மை கொஞ்சம் நாளில் திரும்பி வந்து நிற்கும். நெட்வொர்க்கிங் business வந்து மிகச்சிறந்த பிஸ்னஸாக அன்றைக்கி வளர காரணம் வந்து ஐடியாவாக இருந்தாலும் கூட இந்த கமிஷன் சிஸ்டம் ப்ளஸ் இதோட அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்கில், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோட அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்கில், இதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணீங்கன்னா இது நாளைக்கு ஒரு மிகச்சிறந்த business மாடியூலாக வருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மூணாவது நம்ம பார்க்க போகிறது MLM. எல்லாரும் பயப்படுறா MLM பிஸ்னஸ்னாலே ஊர் ஃபுல்லாக நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிற ஒரு கான்செப்ட் தான் இந்த MLM. இந்த ரெஃபரல் சிஸ்டமும் எம்எல்எம்மும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. இந்த எம்எல்எம்ங்கிறது ஒரு பொதுவான ஒரு வார்த்தை. இதில் நீங்கள் ப்ராடக்ட் பேஸ் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ்ட் பண்ணலாம். இது கமிஷன் அடிப்படையாக மட்டுமே நடக்கும். இதில் ஒரு ப்ராடக்டோட குவாலிட்டியோ இதோட சர்வீஸோட தரமோ இதில் வந்து பெரிய ஒரு கொஸ்டினாக இருக்குது. இந்த MLM business பண்ணுறவங்கலாம் யார் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு தொழிலாக எடுத்து பண்ணுறவங்க தான் இந்த MLM business பண்ணுவாங்க. Networking business பண்ணும்போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராடக்டையோ சர்வீஸையோ இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு Marketing மெத்தடாலஜியாக யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் MLM பண்ணுறவங்க, நான் ஒரு business பண்ணுறேன், இது என்னோட business, இதில் எனக்கு எந்த ப்ராடக்ட்டு எனக்கு நல்லா கமிஷன் கிடைக்கும், எந்த ப்ராடக்ட்டு எனக்கு நிறைய பேர் வந்து விருப்பப்படுவாங்க, எந்த சர்வீஸ் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த business மாடியூலவே ஒரு ப்ராடக்ட்டும் சர்வீஸ் மூலமாக எடுத்துகிட்டு போவாங்க. இவங்களோட மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு business பண்ணுறோம், இதில் அதிகப்படியான லாபம் சம்பாதிக்கணும், இதுக்கு மக்களை சேர்க்கணும், இதுதான் வந்து இந்த MLM. இதனால தான் வந்து இது பெரிய அளவுக்கு வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, மக்கள் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. நெட்வொர்க்கிங் பிஸ்னஸில் ப்ராடக்டை முன்னிறுத்தி வச்சு இந்த ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணணுங்கிற ஐடியாவில் பண்ணுவாங்க. MLM பிஸ்னஸில் இதில் ஒரு பார்ட் டைம் ரெவன்யூ வரணும், இதில் வந்து நமக்கு ஒரு கமிஷன் கிடைக்கணும், இதுதான் இவங்களோட மோட்டோவாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, எனக்கு ஒரு ரெவன்யூ வரணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்க தான் இந்த MLM business பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து பெரிய அளவுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. பட் அதே டைமில் இதில் பார்ட் டைம் மூலமாக business பண்ணி கோடிக்கணக்கான ரூபா சம்பாரிச்சவங்க கூட எனக்கு தெரியும். இதோட அட்வான்டேஜ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எஸ் அஃப்கோர்ஸ் எந்த பொருளையும் அவங்க வந்து விற்கிறாங்க, வாங்குறவங்க அந்த பொருளோட நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த பொருளை வாங்குறாங்க. இதோட மெம்பர்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து ப்ராடக்டோட குவாலிட்டியும் சர்வீஸும் பார்க்கறது இல்லை, நமக்கு எவ்வளோ கமிஷன் வரும், இது மூலமாக எவ்வளோ வந்து பார்ட் டைமாக நமக்கு ரெவன்யூ வரும், இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணி விட்டாச்சுன்னா நமக்கு எந்த வகையான லாபம் கிடைக்கும், இந்த அடிப்படையில் தான் பார்ப்பாங்க.
இது எல்லாமே வந்து லாங் டைமாக இருக்காது, முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் டைமாக தான் இருக்கும். இந்த MLM கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர்க்குள்ள அவங்க க்ளோஸ் பண்ண காரணமே என்னென்னா, இதில் கமிஷன் தான் முன்னிறுத்தி பண்ணுறாங்க, ப்ராடக்ட்டையும் சர்வீஸையும் வந்து முன்னிறுத்துறது இல்லை. ஸோ கமிஷன் அடிப்படையில் கொண்டு போகக்கூடிய எந்த ஒரு பிஸ்னஸுமே லாங் டைமில் நிற்காது. ப்ராடக்டோட தரத்தையும் சர்வீஸோட குவாலிட்டியும் நீங்கள் முன்னிறுத்தினா மட்டும்தான் வந்து அந்த business வந்து லாங் டைமில் போக முடியும். அதனால் MLM பிஸ்னஸோட சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு business மாடியூலாக பார்க்கப்படுது. இதில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் வந்து எனக்கு ஒரு கமிஷன் வேணும், எனக்கு ஒரு ப்ராஃபிட் வேணும், எனக்கு ஒரு பார்ட் டைம் இன்கம் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த business பண்ணுறாங்க. பண்ணுறவங்க எல்லா பிஸ்னஸும் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. உங்களுக்கு எது பெனிஃபிட் வரும், எது வந்து லாங் டைமில் உங்களோட கேரியருக்கும் உங்களோட சந்தோஷத்துக்கும் வழிவகுக்குதோ அந்த வகையான பிஸ்னஸில் நீங்கள் பண்ணீங்க, அந்த மாதிரி பிஸ்னஸில் நீங்கள் இணைஞ்சு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கும் உங்களோட சேர்ந்தவங்களுக்கும் உங்கள் சமுதாயத்துக்கும் நிச்சயமாக நன்மை கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம மூணு விஷயத்தை பார்த்துட்டோம். உங்களுக்கு இது மாதிரி வேற வகையான கிளாரிட்டி வேணும், எனக்கு நெட்வொர்க்கிங் பிஸ்னஸில் இது விஷயம்லாம் புரியறதில்லை, MLM பிஸ்னஸில் இந்த விஷயம்லாம் சொல்கிறாங்க, Referral System வந்து நான் ஒர்க் பண்ணலாச்சுன்னா என்னோட ப்ராடக்ட் சக்ஸஸ் ஆகுமா, இது மாதிரி ஏதாவது டவுட் இருந்துச்சு, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். எப்போ வேணாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோட ஃப்ரீ டைமில் உங்களுக்கு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.